வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
இன்னைக்கு நாம தமிழ்நாடு மர்கன்டைல் வங்கி, அதாவது TMBயோட பல வருஷமா நடந்த பங்கு பரிவர்த்தனை பிரச்சனைகள் பத்தி ஆழமா பார்க்க போறோம். இது வெறும் ஒரு பேங்க் கதை இல்ல. இதுல சமூக லட்சியங்கள், பெரிய கம்பெனிகளோட நகர்வுகள், அப்புறம் RBIயோட கண்காணிப்பு எல்லாம் பின்னி பிணைஞ்சிருக்கு. இது எப்படி நடந்துச்சு, இதோட சட்ட நுணுக்கங்கள் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
நிச்சயமா. இதோட ஆணிவேரை புரிஞ்சுக்கணும்னா நாம பேங்கோட ஆரம்பத்துக்கு போகணும். 1921ல நாடார் சமூக வளர்ச்சிக்காகவே நாடார் வங்கி லிமிடெட்னு ஆரம்பிச்சாங்க.
சரி, அப்போ முதல் பெரிய சர்ச்சை 1994ல வந்தது இல்லையா? எஸ்ஆர் குரூப் கிட்டத்தட்ட 67% பங்குகளை வாங்குனாங்க. ஆனா பேங்க் போர்டு ஒத்துக்கலையே.
ஆமா, அது உடனே ஒரு பெரிய சட்ட போராட்டமா மாறுச்சு. எஸ்ஆர் குரூப் CLB, அதாவது கம்பெனி லா போர்டுக்கு போனாங்க. அங்க அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வந்துச்சு. ஆனா இங்க தான் RBI உள்ள வருது, நம்ம ரிசர்வ் பேங்க்.
ஓ, RBI.
ஆமா, 1996ல RBI என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வங்கிக்கும் தொழில் நிறுவனத்துக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்கக்கூடாதுங்கிற கொள்கைப்படி இந்த பங்கு மாற்றத்துக்கு ஒப்புதல் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அப்போ CLB okay சொன்னாலும் RBI அதை மாத்த முடியுமா? இது பேங்கிங் துறைக்கே உரிய ஒரு விஷயமா?
கரெக்ட். பேங்கிங் துறை ரொம்ப கட்டுப்பாடு உள்ளது. அதனால RBI முடிவு தான் ஃபைனல். அதுக்கப்புறம் ஸ்டெர்லிங் குரூப்னு ஒன்னு எஸ்ஆர் கம்பெனிகளையே வாங்கிட்டாங்க.
ஓஹோ.
அதே நேரத்துல நாடார் சமுதாயத்தினர் என்ன பண்ணாங்கன்னா, நாடார் மகாஜன வங்கி பங்கு முதலீட்டாளர்கள் மன்றம்னு ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு 1999ல பங்குகளை திரும்ப வாங்க ஒரு MOU, அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க.
இந்த இழுபறியால என்ன ஆச்சு? பேங்க் செயல்பாடுகள் எல்லாம்?
பல வருஷத்துக்கு வங்கியோட AGM, அதாவது ஆண்டு பொதுக்கூட்டமே நடக்கல. பங்குதாரர்கள் கூடி முடிவெடுக்க முடியல.
அடியப்பா.
நிலைமை ரொம்ப மோசமாகி 2003ல சென்ட்ரல் கவர்மெண்டே தலையிட வேண்டியதா போச்சு. கடைசியில ஒரு சமரசம் பண்ணி அந்த சர்ச்சைக்குரிய பங்குகள்ல கொஞ்சத்தை, அதாவது ஒரு 96,000 பங்குகளை நாடார் சமூக முதலீட்டாளர்களுக்கு மாத்துனாங்க.
கதை இதோட முடியலையே. 2006ல புதுசா ஒரு ட்விஸ்ட் வந்ததே. ரெண்டு டைரக்டர்ஸ் NRI, FIIக்கெல்லாம் பங்குகளை விற்க முயற்சி பண்ணாங்களே.
ஆமா, அவங்க வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள், அதாவது NRIs, அப்புறம் வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்கள் FIIஸ்க்கு பங்குகளை விற்க ஏற்பாடு செஞ்சு அதுக்கு RBI கிட்ட அனுமதி கேட்டாங்க.
இதுக்கு RBI என்ன சொன்னாங்க?
இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. 2007ல RBI என்ன சொன்னாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட 8 NRI FII முதலீட்டாளர்களுக்கு பங்குகளை மாத்துறதுல ஃபெமா கோணத்துல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு மட்டும்தான் சொன்னாங்க.
ஃபெமா கோணம்னா?
Foreign exchange management act.
ஆமா, அதாவது வெளிநாட்டு பண பரிவர்த்தனைக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்களே தவிர இது பங்கு பரிமாற்றத்துக்கான முழுமையான ஒப்புதல் கிடையாது.
ஆனா மே 2007ல டைரக்டர்ஸ் போர்டு இந்த டிரான்ஸ்ஃபருக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்களே. உடனே நாடார் மகாஜன சங்கம் மறுபடியும் கேஸ் போட்டாங்களே.
ஆமா, புதுசா ஒரு வழக்கு CS number 491 of 2007 போட்டாங்க. அப்புறம் பாருங்க, மார்ச் 2008ல திடீர்னு அதே டைரக்டர்ஸ் போர்டு என்ன பண்ணுச்சுன்னா, அந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்களோட ஓட்டுரிமையை Banking Regulation Act section 12(2) படி வெறும் 10%ஆ குறைச்சிட்டாங்க.
இதே எப்படி? பங்குகளை வாங்கின பிறகு ஓட்டுரிமைய குறைக்க முடியுமா? இதுதான் பெரிய சட்ட சிக்கலா?
இதுதான் மையப்புள்ளி. இங்க ரெண்டு சட்டம், கம்பெனிஸ் ஆக்ட் ஒன்னு, பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் இன்னொன்னு மோதுற மாதிரி தெரியும். ஆனா வங்கித்துறையை பொறுத்த வரைக்கும் பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் தான் மேலோங்கும். அதுல அந்த செக்ஷன் 12(2) ரொம்ப முக்கியமானது.
அந்த செக்ஷன் 12(2) அப்படி என்ன சொல்லுது? அதோட நோக்கம் என்ன?
அதோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். எந்த ஒரு தனிநபரோ அல்லது குழுவோ ஒரு பேங்க்ல அளவுக்கு மீறி ஆதிக்கம் செலுத்தக்கூடாதுங்கிறது தான். அதனால நீங்க எவ்ளோ ஷேர் வச்சிருந்தாலும் உங்க ஓட்டுரிமை 10%க்கு மேல போக முடியாது.
ஓ, இது பேங்கிங் துறைக்கு மட்டும் ஸ்பெஷலா?
ஆமா, சட்டம் வந்து பங்குகளை வச்சுக்கிற சொத்துரிமையையும் ஓட்டு போடுற உரிமையும் தனியா பிரிச்சு பாக்குது. ஆர்பிஐ கூட பாருங்க, பங்கு மாற்றத்துக்கு முன் அனுமதி வேணும், வாங்குறவங்க தகுதியானவங்களா இருக்கணும்னு சொல்லதே தவிர மொத்தமா மாத்தவே கூடாதுன்னு சொல்லல. செக்ஷன் 12(2) வந்து ஓட்டுரிமையை மட்டும்தான் கட்டுப்படுத்துது, சொத்துரிமை இல்ல.
அப்போ கோர்ட்டோட ஃபைனல் முடிவு என்ன? பங்கு பரிமாற்றங்கள் செல்லுமா செல்லாதா?
கோர்ட் வந்து பங்கு பரிமாற்றங்கள் செல்லுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதே சமயம் செக்ஷன் 12(2) படி அந்த முதலீட்டாளர்களோட ஓட்டுரிமை ஆளுக்கு 10%ஆ இருக்கும்னு உறுதி செஞ்சிட்டாங்க.
ஆர்பிஐ என்ன சொன்னாங்க கடைசியா?
ஆர்பிஐயும் எந்த விண்ணப்பத்தையும் நிராகரிக்கல. அவங்க கேட்ட ஃபார்ம்ஸை கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆக மொத்தத்துல இந்த பல வருஷ போராட்டங்கள், சட்ட சிக்கல்கள் எல்லாம் நமக்கு என்ன காட்டுதுன்னா, இது ஒரு வங்கியோட சமூக அடையாளம், பெரிய நிறுவனங்களோட ஆதிக்கம், ஆர்பிஐ மாதிரி அமைப்புகளோட கட்டுப்பாடு, சட்டத்தோட நுணுக்கமான விளக்கங்கள் நீ எல்லாத்துக்கும் நடுவுல நடந்த ஒரு பெரிய இழுபறி கதை.
முக்கியமா நாம இதிலிருந்து புரிஞ்சிட்ட வேண்டியது என்னன்னா, பேங்க் மாதிரி கட்டுப்படுத்தப்பட்ட துறைகள்ல ஷேர் டிரான்ஸ்ஃபருங்கிறது சும்மா சாதாரணமா நடக்காது. ஆர்பிஐயோட பங்கு ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாம இந்த பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட்ல இருக்கிற சில விதிகள், குறிப்பா இந்த 10% ஓட்டுரிமை கட்டுப்பாடு, யார் ஷேர் வாங்கினாலும் அவங்களோட உண்மையான அதிகாரத்தை ஒரு வரையறைக்குள்ள வைக்குது. பங்குகளை வச்சுக்கிறதும் அது மூலமா ஓட்டு போடுறதும் ஒண்ணு இல்லைங்கிறத தெளிவா காட்டுது.
ரொம்ப நன்றி. இறுதியா நேயர்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த மாதிரி ரொம்ப காலமா நடக்கிற உரிமை போராட்டங்களும் சட்டத்திட்ட தடைகளும் ஒரு வங்கியோட ஸ்திரத்தன்மை, அதோட நிர்வாகம், ஏன் அது ஆரம்பிக்கப்பட்டதோட உண்மையான சமூக நோக்கத்தை எல்லாம் நீண்ட காலத்துல எப்படி பாதிக்கலாம், இத பத்தி யோசிச்சு பாருங்க. இது சட்ட புத்தகங்களை தாண்டி நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.